ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் மாஸ்டர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான ஆப், அதாவது ola, uber, rapido, அது மூணோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். எது பெஸ்ட்டு அப்படின்லாம் சொல்ல முடியாது, எது வேறு வழி இல்லை, அது மூணில் எதுக்கு எது கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம ஃபுல்லாக ஒரு ரிவ்யூ பார்த்துருவோம். இது ஆட்டோ ஓட்டுநர்கள் அது சம்மந்தப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் அந்த நோட்டிஃபிகேஷன் ஆல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ola, uber, rapido இந்த மூணு ஆப்பு தான் வந்து கார்ப்பரேட் ஆப்புங்க. ஆட்டோக்காரங்க தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்குது. இது இல்லாமல் ஆட்டோ ஓட்டுநர்கள்லாம் ஆரம்பித்த சின்ன சின்ன ஆப் இருக்குது. இன்னும் பெரிய அளவில் விளம்பரமாகாத தெரியாத ஆப்புகள் சின்ன சின்ன அளவில் இருக்குது. அந்தந்த ஸ்டாண்டுக்கு அந்தந்த ஏரியாவுக்கெல்லாம் கூட ஆப்லாம் வச்சுருக்கிறாங்க. ஆனால் இந்த மூணு ஆப்பு தான் வந்து உங்களுக்கு வந்து பெரிய அளவில் எல்லாருக்கிட்டேயும் நல்லா ரீச் ஆகிருக்குது. அதனால் இந்த மூணு ஆப்பை வந்து ஆட்டோக்காரங்க யூஸ் பண்ணியே ஆகணும், அந்த நிலமையில தான் இருக்கிறாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயத்த நீங்கள் புரிஞ்சிக்கணும், அப்போ தான் இது புரியும். அதாவது எப்படின்னா, ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்து சுமார் ஒரு பன்னெண்டு வருடத்திற்கு முன்னால் மேல் ஒன்ஸ் அப்பான் எ டைம் அப்போ வந்து அப்டேட் பண்ண ரேட்டு கிலோமீட்டருக்கு பன்னெண்டு ரூபா, இருபத்தஞ்சி ரூபா மினிமம் அப்படின்னு, அதாவது பன்னெண்டு வருடத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ வந்து வருஷ வருஷம் ஏதாவது போராட்டம் பண்ணி கம்யூனிஸ்ட் தோழர்கள்லாம் போராட்டம் பண்ணி போராடி அந்த ரேட்டை வந்து ஆட்டோக்கு அப்டேட் பண்ணிகிட்டே வருவாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே போராடிட்டு தான் இருக்கணும், ஆனால் எந்த அப்டேட்டுமே இல்லை. கடைசியாக பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வழக்கு நடந்துச்சு. அந்த வழக்கில் கூட தமிழக அரசு பன்னெண்டு வாரத்தில் நாங்கள் வந்து மீட்டர் கட்டணத்தை நிர்ணயிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் கிட்டத்தட்ட அது ஐம்பது வாரம் கிட்டத்தட்ட ஆகிப்போச்சுன்னு நினைக்கிறேன். இன்ன வரைக்கும் எந்த விதமான அப்டேட்டும் இல்லை. எல்லோரும் முயற்சி பண்ணாலும் பரிசீலனை இருக்குதா தான் சொல்கிறாங்க. எல்லோரும் அவங்கவுங்க தரப்பில் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த அப்டேட்டுமே வரல. பன்னெண்டு ரூபா இருபத்தஞ்சி ரூபாயை கணக்கு பண்ணி தான் நமக்கு கார்ப்பரேட்டு நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் பயணிகளுக்கும் இடையில பெரிய பிரச்சனை வர்றதுக்கு காரணமே இந்த கார்ப்பரேட் கம்பெனிகள் அப்படின்னு சொல்ல முடியாது. அரசு நிர்ணயம் பண்ணிடணும். அரண் அரசு வந்து ஆட்டோ ஓட்டுநருக்கான மீட்டர் கட்டணத்தை நிர்ணயம் பண்ணிட்டாங்கன்னா ஆட்டோக்காரங்க பொழைச்சிக்குவாங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அது இந்த கார்ப்பரேட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு சாதகமான போக்காக தான் இருக்குது இந்த மூணு ஆப்பில் இருக்கவங்க. ஏன்னா இவங்களாக பார்த்து ஏதோ நமக்கு ஏதோ யாசகம் போடுற மாதிரி ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு அவங்களாம் அஞ்சு ரூபா, ஏழு ரூபா, முப்பது ரூபா, ஐம்பது ரூபா, அதுக்கப்புறம் இந்த க முகூர்த்தம் பீக்கெல்லாம் வந்துச்சுன்னா நூறுரூவா கூட போடுவாங்க, அவங்களா கொடுக்குற மாதிரி. அந்த மாதிரி எதுக்கு கொடுக்குறீங்க? இப்போ நம்ம ஒரு கஸ்டமரை பிக்கப் பண்ணிவிட்டு போகிறோம் அப்படின்னா அந்த சவாரிக்கு நூறுரூவானா நூறுரூவா வந்தால் போதும் எங்களுக்கு. அதே சவாரிக்கு அவங்க நூற்றம்பது ரூபா இரநூறுவாயும் கொடுக்குறாங்க. மற்ற நாளில் முப்பத்தேழு ரூபா கொடுக்குறாங்க. அது எந்த வகையில் உங்களுக்கு நியாயமாக இருக்கும்? அது வந்து மனசாட்சி இல்லாத கொடூரமான செயல். அதனால் தமிழக அரசுக்கு ஒரு வேண்டுகோளாக இதில் நம்ம வச்சுட்டு ஆரம்பிக்கிறேன். இந்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு மீட்டர் கட்டணத்தை அப்டேட் பண்ணிங்கன்னா ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் பயணிகளுக்குமான இடைவெளி குறையும். ஏன்னா இப்போ கஸ்டமர்ஸ் எல்லாம் ஆட்டோ ஓட்டுநர் சொல்லி புரிய வைக்கவே முடியலை. நம்ம சொல்லலாம், ஒருத்தர்கிட்ட போய் சொல்லலாம், இந்த மாதிரி பன்னெண்டு வருஷம் ஆச்சுங்க, பழைய ரேட்டுக்கு ஓட்டுறாங்க, அவங்களா ஒரு தடவை ரேட்டு ஏற்றி கொடுக்குறாங்க பீக் ஹவரில், அப்புறம் நான் பீக்குன்னு குறைச்சிட்றாங்க. பீக்காக இருந்தாலும் நான் பீக்காக இருந்தாலும் அதே கேஸு, அதே பெட்ரோலு, அதே வண்டி, அதே தேய்மானம், அதே உழைப்பு எல்லாமே இருக்குது. அதனால் ஒரு நேரத்தில் ஏற்றுறது, ஒரு நேரத்தில் ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஓடாது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஆனால் வெளியிலேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஓட்டுறாங்க, நல்லா ஓட்டுறாங்க அப்படின்ற ஒரு மாயை இருக்குது. ஆனால் யதார்த்தம் வந்து வேறு. ஏன்னா இப்போ நிறைய ஆட்டோ வந்துச்சு. புதுசாக வந்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இந்த ரேட்டு தெரியறதில்ல. அவங்க வந்து கார்பரேட் போடுறது தான் வந்து நியாயம், நேர்மை, நீதி அப்படின்ட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நமக்கான உரிமைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதை என்றைக்குமே விட்டு கொடுத்துறாதீங்க. சரி ஓகே, வாங்க விஷயத்துக்குள்ளே வருவோம். மூணு மாதத்துக்கு முன்னாடி வீடியோ போட சொல்லியிருந்தால் டோட்டலாக வேறு மாதிரி இருந்திருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட நூறுரூவா கஸ்டமர் கொடுத்தா அதில் நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் இவங்க கமிஷன் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லோரும் திருந்திட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆளாளுக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் என்னன்னா எனக்கு பதினஞ்சு ரூபா போதும், காசே வேணாம், ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் ஓட்டியவங்க எல்லா காசும் உங்களுக்கு அப்படின்றாரு. இன்னொருத்தர் என்னென்னா பத்தொம்பது ரூபா போதும் அப்படிங்கிற, இன்னொருத்தர் என்ன எனக்கு அஞ்சு ரூபா தொண்ணூறு காசு போதுங்க, அதுக்கு மேலே வேணாம் அப்படிங்கிறாங்க. நமக்கெல்லாம் ஒரே டவுட்டு
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையேடா.
அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இவங்க இது எல்லாத்தையும் குறைச்சாங்க. நமக்கும் ஆட்டோக்காரங்களோட சந்தோஷம், பரவாயில்ல கமிஷன் குறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறமே தான் ட்விஸ்ட்டு வச்சாங்க. எங்கன்னா
லட்டுல வச்சு நினைச்சியா தாஸ், நட்டுல வச்சேன்.
கமிஷன் நம்மளும் அமௌண்ட்டெல்லாம் குறைச்சிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா சுத்தமாக ரேட்டை குறைச்சிட்டாங்க. கஸ்டமருக்கு கம்மியாக கொடுக்குறோம் அப்படிங்கிற ஐடியாவில் சுத்தமாக குறைச்சிட்டாங்க. ரொம்ப கம்மியாக இருக்குது ரேட்டு. ola பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆர்டர் வரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பீக் ஹவர்ஸில் மட்டும் அமௌண்ட் அதிகமாக வரும், நான் பீக் ஹவர்ஸில் கம்மியாக வரும். அதனால் ola மட்டும் அமௌண்ட் உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா அப்படின்னு சொல்லி பார்த்து எடுத்துவாங்க. அவன் எப்படின்னா ஒரு ஆர்டருக்கு எனக்கு அஞ்சு ரூபா கொடுங்க கமிஷன் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் அவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். ஆனால் அந்த கஸ்டமருக்கு தரக்கூடிய அந்த ரேட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் பீக் ஹவர்ஸில் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் அமௌண்ட் அது பார்த்து தான் எடுக்கணும். எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஆர்டருக்கு கிட்டத்தட்ட அவனுடைய கமிஷன் ஒரு அஞ்சு ரூபா, ஜிஎஸ்டி ஒரு தொண்ணூறு காசு, அஞ்சு ரூபா தொண்ணூறு காசு போயிடும் எடுத்துக்குவோம். சரிங்களா?
அஞ்சு ரூபா தொண்ணூறு காசு போக நமக்கு பேலன்ஸ் வரும். ரேட்டு கம்மியாக இருந்தால் கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கி ola ஓட்டிக்கோங்க. முன்னாடியே ஃபோன் பண்ணி பேசிடுங்க, இவ்வளோ எக்ஸ்ட்ரா ஐம்பது ரூபா ஆகும் அந்த மாதிரி சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் கஸ்டமர்கிட்ட போயிட்டு நம்ம இறக்கி விடுற இடத்துலலாம் பேசிகிட்டு இருக்கிறது நல்லா இருக்காது, சரிங்களா? அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா uber. ஊபரை பொறுத்த வரைக்கும் பீக்கு காலையில் ஒரு ஏழு டு பத்து பத்தரை வரைக்கும் பீக் கொடுப்பான். முகூர்த்த நாள்னால் பத்தரை இருக்கும், நார்மல் டேஸ்னால் பத்து மணி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு நாலு டு ஒம்பது பீக்கு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா uber ஓட்டலாம், மற்ற நேரத்தில் ஓட்டாது. ஒரு பத்து கிலோமீட்டருக்கு மேலே போனால் அந்த ப்ரீமியம்ங்கிறது வராது. அதனால் அந்த கீழே ப்ரீமியம்னு போட்டிருக்கோம், அதை பார்த்துக்கோங்க. இல்லைன்னா ரேட்டை பார்த்தீங்கன்னாலே அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த அமௌண்ட்டை பார்த்துட்டு ஒரு ப்ரீமியம் நான் குறைஞ்சபட்சம் நாற்பது ஐம்பது ரூபாய்க்கு மேலே இருந்தால் மட்டும்தான் நம்ம கட்டுப்படி ஆகும். அவன் ஏழு ரூபா அஞ்சு ரூபா மூணு ரூபாலாம் போடுவான். நான் பீக்கில் நான் பீக்கில் ஆனே பண்ணாதீங்க. பீக் ஹவர்ஸில் மட்டும் ஆன் பண்ணி ஓட்டுங்க. கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது எண்பது தொண்ணூறு நூறுன்னு அவன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு போடுவான். பீக் ஹவர்ஸில் அவனுக்கு தேவை அப்படின்னா ரேட்டை ஏற்றுவான், இல்லைன்னா ஒன்றுமே இல்லாமல் கூட அனுப்புவான். அதனால் பீக் ஹவர்ஸில் அமௌண்ட்டை பார்த்து எடுங்க. லாங் எடுத்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டு வராது, சரிங்களா? கீழே ப்ரீமியம்னு போட்டிருக்கோம், அதை பார்த்து எடுத்துங்க. ஊபரை பொறுத்த வரைக்கும் uber வந்து ஒரு நாளைக்கு ஒம்பது ரூபா எடுத்துக்கிறான். rapido rapido பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பீக் ஹவர்ஸ்லேயும் கொஞ்சம் அதிகமாக கொடுக்குறான். நார்மல் டைம்லேயும் கொஞ்சம் ஓரளவுக்கு ஆவரேஜாக வருது. எல்லோரும் டிரைவரும் போட்டி போட்டு ஓட்டுறதுன்னா rapido தான். ரேபிடோவில் ஓட்டலாம் அப்படின்னா அதில் என்ன ஒரு பெரிய மைனஸ் ஆகிடுச்சுன்னா, ரேபிடோவில் நீங்கள் சவாரி வருதுன்னா அதை பார்க்க மட்டும்தான் முடியும், எடுக்க முடியாது,
வாமா மின்னல்.
போயிடும். அதனால் அதுக்கு எல்லோரும் இந்த ஆட்டோ கிளிக்கர்னு ஒரு ஆப் யூஸ் பண்ணுறாங்க. அது நல்லது இல்லை, ஆனால் நிறைய பேர் அதான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது எல்லோரும் பொழைக்கணும் இல்லைங்களா? அது ஒரு சில இடத்துல கொஞ்சம் கூட்டமாக இருக்கிறதெல்லாம் வராது. ஏன்னா நீங்கள் எடுக்கவே முடியாது, கண்ணால் மட்டும்தான் பார்க்க முடியும், அந்த செகண்டில் போயிடும். அதனால் கொஞ்சம் தள்ளி நின்னீங்கன்னா வரும், உங்களுக்கு ஆர்டர் பார்த்து எடுத்துவாங்க. rapido கொஞ்சம் எல்லா டைம்லையும் எடுக்கக்கூடிய, நம்பி எடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஆப்பாக இருக்குது உள்ளதில் ஓரளவுக்கு. rapido பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு ரூபா வாங்குறான் கமிஷன். ரேட்டை பார்த்து எடுங்க, ரேட்டு போடலைன்னா எடுக்காதீங்க. அவன் புதுசு புதுசாக கேம் ஆடுறானுங்க, ரேட்டே இல்லாமல் காட்டுவான், இவங்க எடுத்துகிட்டு போய் கஸ்டமர் கூட சண்டை போட்டுட்டு இருக்கட்டும் அப்படின்னு. ரேட்டு வருதா பாருங்கள், ரேட்டு வரல நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டா கூட கஸ்டமர்கிட்ட ஃபோன் பண்ணி எவ்வளோ வந்துச்சு எவ்வளோ தருவீங்க அதெல்லாம் பேசிக்கிட்டு கிளியராக பேசிக்கிட்டு போங்க. அதே மாதிரி பிக்கப் வந்துலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சமாக ஒன்று ஒன்றரை ரெண்டுக்குள்ளே எடுங்க, அதுக்கு மேலெலாம் போகாதீங்க. ஒன்று ஒன்றரைக்குள்ளே எடுங்க. நீங்கள் பிக்கப் லாங் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் போகிறதுக்குள்ளே கஸ்டமர் கேன்சல் பண்ணிட்டு போயிடுவாங்க. நம்ம எப்படி மூணு ஆப்பு நாலு ஆப்பு அஞ்சு ஆப்பு வச்சு ஓட்டுறோமோ அதே மாதிரி கஸ்டமர் மூணு ஆப்லேயும் ஆர்டர் போடுறாங்க. யார் கம்மியாக இருக்காங்களோ, யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்க வண்டியில் ஏறி போயிடுவாங்க. அப்புறம் நமக்கு கேன்சல் சார்ஜும் வராது, ஒன்றும் வராது. ஏன்னா பிக்கப் வந்து ரொம்ப லாங் எடுக்காதீங்க. பிக்கப் வந்து காசு கிடையாது, ஃப்ரீ தான், முற்றிலும் காசு கிடையாது. பிக்கப்பு யாருமே தரது கிடையாது, சரிங்களா? ஆனால் ட்ராப் காசு மட்டும்தான் அதிகம். நீங்கள் ட்ராப் போடுறதுலேருந்து ரிட்டன் வருமானு பார்த்துவாங்க, அதையும் பார்த்து ஓட்டுங்க. என்ன ola uber rapido எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். மினிமம் அறுபது ரூபாங்க, கிலோமீட்டருக்கு இருபது ரூபாங்க. அதை பார்த்துவாங்க. கம்மியாக இருக்குதா கஸ்டமர்கிட்ட ஃபோன் பண்ணி எக்ஸ்ட்ரா ஐம்பது ரூபா ஆகும்னு கேட்டு வாங்கிட்டே ஓட்டுங்க, கூச்சப்படாதீங்க. அப்போ தான் நீங்கள் ஆட்டோவுக்கு ஓனர் ஆக முடியும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் நீங்கள் ஆட்டோவுக்கு ஓனர் ஆக முடியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக இதே ஃபீல்டில் இருக்கார். இன்னைய வரைக்கும் ஆட்டோவுக்கு ஓனரே ஆகலை. முதல்ல பேங்க்கில் லோன் வாங்கினார், போயிடுச்சு. ஏன்னா பவுன்ஸ் சார்ஜ் அது இதுன்னு போட்டு தீட்டிட்டாங்க, போயிடுச்சுங்க. அடுத்த தடவை சேட்டுகிட்ட வாங்கினார், போயிடுச்சு. இந்த மாதிரி அவர் வண்டி எடுத்து வாடகை ஓட்டி போராடி ஏதாவது பணத்தை கிணத்தை ரெடி பண்ணி வண்டி எடுப்பார், டியூ கட்ட முடியாமல் போயிடும். ஏன்னா டியூ கட்டுறது என்ன பெரிய விஷயமா அப்படின்லாம் நீங்கள் நினைப்பீங்க. இதில் என்ன விஷயம் அப்படின்னா, எஃப்சின்னு ஒன்று வரும். அது எப்படின்னா ஒரு மாதம் கேரண்டியாக வண்டி நின்றும். நீ என்ன தான் போராடினாலும் அந்த ஒரு மாதத்துக்கான உங்களுக்கு இன்கமே வராது. நீங்கள் போன மாதம் ஓட்டின காசு எடுத்து இந்த மாதம் நீங்கள் வீட்டில் ஃபுல்லாக செலவு பண்ணிடுவீங்க. அப்போ ரெண்டு மாதம் டியூ பெண்டிங் நின்றும். நீங்கள் அடுத்த ஒரு மாதம் ஓட்டி மீண்டு வரத்துக்கு இல்லை போதும் போதும்னு ஆகிடும். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் இருக்குது, டேக்ஸ் இருக்குது, இது ஏகப்பட்ட விஷயம் இருக்குது ஆட்டோவை பொறுத்த வரைக்கும். இல்லை வந்து எப்படின்னா, நமக்கு நல்லா ஒரு மூணு வருஷம் டியூ போகிறோம்னா அந்த மூணு வருஷம் நாலு வருஷமும் நம்ம நல்ல நிலையில் இருக்கணும். அப்படி ஏதாவது ஒரு டியூ கட்ட முடியலைன்னா கூட நம்ம சமாளிக்கிற அளவுக்கு இருக்கணும். திடீர்னு நமக்கு ஏதாவது பர்சனல் ஒர்க் இருக்கலாம், பர்சனல் இஷ்யூ வரலாம், ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டாலோ அதுலேருந்து மீண்டு வர்றதுக்குள்ளே ரெண்டு மூணு டியூ நாலு டியூ ஆகி போய்டும், ஆட்டோ போயிடும். அதுக்கப்புறம் ஆட்டோ அவன் சீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து நம்ம போய் பார்த்தா அதோட ரேட்டு பயங்கரம். எப்படின்னா நாலு டியூ அஞ்சு டியூ ஆகிருக்கும். அதோட அமௌண்ட்டு, அதோடைய பெனால்ட்டி, அதோட சீசிங் சார்ஜஸ் அதெல்லாம் கணக்கு போட்டு பார்க்கும்போது எப்போ ஆட்டோவே வேணாம்ப்பா நீயே வச்சுக்கோ அப்படிங்கிற அளவுக்கு ஆகிடும். இப்போ ஆட்டோ ஓட்டுநர் தான் அப்படியே போயிருக்கான். இது மன உளைச்சல் அதிகமாக என்ன பண்ணால் ஆட்டோ ஓட்டுநர்லாம் ச ஓட்டிட்டு நேராக டாஸ்மாக்கில் விட்டுறாங்க. அது இன்னும் பெரிய கொடுமையாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிலெல்லாம் பண்ணாதீங்க. எப்படியாவது ஆட்டோவுக்கு போராடியாவது ஓனர் ஆகிடுங்க. ola uber rapido இருந்தாலும் இந்த அமௌண்ட்டு கணக்கு வச்சுக்கோங்க. மினிமம் அறுபது கிலோமீட்டருக்கு இருபது ரூபா வருதான்னு பாருங்கள். வரலன்னா கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கிக்கோங்க. கஸ்டமர்கிட்ட ஆர்கியூமெண்ட்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும். நம்மளால நிலையெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம சொல்லி புரிய வைக்கவும் முடியாது. இந்த மாதிரி சிரமங்க, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஐம்பது ரூபா ஆகுங்க, அப்படி எக்ஸ்ட்ரா ஐம்பது ரூபா ஆகும்னா சரி தரதுன்னா போங்க, இல்லைன்னா கேன்சல் பண்ணிக்கோங்க, அவ்வளோதாங்க. கார்பரேட் சொல்கிற ரேட்டு அவங்க இருபது ரூபாய்க்கு போனாலும் இப்போ போகவே போகாதீங்க. நமக்கு கட்டுப்படி ஆனால் மட்டும் போங்க. ஏன்னா ஆட்டோ ஓனர் நம்ம நம்ம தான் டியூ கட்டுறோம், நம்ம தான் ஆயில் ஊற்றுறோம், நாம தான் மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம். ஆட்டோ ஓனரு நாம் தான் முடிவு பண்ணணும் விலையை, நம்ம தான் உரிமை அது. அதை என்றைக்குமே விட்டு கொடுத்துடாதீங்க. அந்த கெத்து இருக்கிற வரைக்கும் தான் ஆட்டோ ஓனர் பொழைப்பான். அதே மாதிரி இந்த ஃபுட் டெலிவரி பாய் எல்லாரையும் நாசம் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி ஆட்டோக்காரங்களும் பிளான் போட்டிருக்காங்க. எப்படி கார் ஃபீல்டை வந்து ஒழிச்சாங்களோ ஒரு ட்ராவல்ஸ் கூட இல்லாமல் ஆட்டோக்காரங்களும் ஒழிச்சு கட்டுறதுக்காக தான் பிளான் போட்டிருக்கிறாங்க. அதனால் நியாயமாக ஓட்டுங்க. மினிமம் அறுபது கிலோமீட்டர் இருபது ரூபா ஒரு கணக்கு பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. இல்லை பதினெட்டு ரூபா கூட கணக்கு பண்ணிக்கோங்க, அப்போ அது அவ்வளோ வேணாம் எனக்கு அப்படின்னா கூட. ஆனால் இந்த அரசாங்கம் கொடுக்குற ரேட்டுன்னு சொல்லிட்டு அவங்க ஒன்று போடுவாங்க, அது பன்னெண்டு வருடத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய ரேட்டு, அது வந்து கண்டிப்பாக கட்டுப்படி ஆகாது. அதுக்கு ஓட்டுனீங்க அப்படின்னா உங்கள் ஆட்டோவுக்கு வந்து நீங்கள் மெயின்டெனன்ஸ்க்குலாம் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. புரியுதுங்களா? புது ஆட்டோ வாங்கினீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு இந்த சிஎன்ஜி மைலேஜில் தெரியாது, வேக வேகமாக ஓட்டிடுவீங்க. நாளைக்கு எதுவுனாலும் நேராக நீங்கள் கம்பெனி கொண்டு வர மாதிரி இருக்கும். இப்போ எல்லாமே சென்சாரு, அவன் ஜிஎஸ்டி அது இதுன்னு போட்டு தீட்டிடுவான், சமாளிக்க முடியாது. ola, uber, rapido மூணு வச்சுக்கோங்க. கை சவாரி வந்தாலும் ஓட்டுங்க, ரெகுலர் சவாரியும் ஓட்டுங்க. ola, uber, rapido முழுசாக நம்பாதீங்க, ஆனால் அதை வச்சுக்கோங்க, சரிங்களா? அது ரேட்டு கட்டுப்படியானால் ஓட்டிக்கோங்க. உங்களுக்கு இவ்வளோ வந்தால் ஓகே, கிலோமீட்டர் பார்த்துக்கோங்க, ரேட்டு இவ்வளோ வருதா பார்த்து ஓட்டுங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? எது பெஸ்ட்டு அப்படின்னா சொல்ல முடியாதுங்க. ஏன்னா ஒரு நாள் ஒருத்தன் ரேட் அதிகமாக கொடுக்குறான், ஒரு நாள் கம்மியாக கொடுக்குறான், ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடுறான், ஒரு ஒரு நாள் சவாரியே வர மாட்டேங்குது, ஒரு நாள் சவாரி வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இதை வந்து எப்போவுமே ஒரு அடிஷ்னலாகவே வச்சுக்கோங்க, முழுசாலாம் நம்பாதீங்க. ola, uber, rapido இல்லாமல் நம்ம ஓட்ட முடியாது, அது உண்மை தான், அதுவும் வேணும். இதுக்கு வந்து அரசு மட்டுமே மீட்டர் ரேட் நிர்ணயிக்கணும், இல்லைன்னா கவர்மெண்ட்டே ஒரு ஆப் விடணும், அது மட்டும்தான் தீர்வு, வேறு தீர்வு இல்லை. அது வரைக்கும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் பயணிகளுக்குமான பிரச்சனை தொடர்ந்து தான் வரும், வேறு வழி இல்லை. அப்புறம் வேறு எதுவும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம்.